வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இது உங்கள் versatile probe. இன்றைக்கி நம்ம versatile probeல வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஸ்ட்ராலஜி ஒரு தேடல் அப்படின்ற பதிவில் இன்றைக்கி நம்ம வந்து சனிப்பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கடந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ வந்து பார்த்திங்கன்னா சனி பெயர் போகுது. அது என்ன என்ன ஆக போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பத்துலேருந்து மீனத்துக்கு அது பெயர்ச்சி ஆகுது. அப்போது சனி பகவான் வந்து கும்பத்துலேருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி ஆக போகிறார் அப்படின்னு நமக்கு தெரியும் பொழுதே அது நமக்கு வந்து மார்ச் மாதம் நடக்க போகுது. ஸோ அதுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே நமக்கு வந்து நிறைய இப்போ மாற்றங்கள் வந்து நிகழ ஆரம்பிச்சிருக்கும் நம்மளோட வாழ்க்கையில். ஸோ அந்த சனி பகவான் அவரோட இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு, இன்னொரு வீட்டுக்கு வந்து போக போகிறார். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் பன்னிரெண்டு ராசிகள். அதில் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு கட்டத்தில் வந்து அவர் வந்து கும்ப ராசியிலேருந்து அவரோட சொந்த வீட்டில் இருந்து மீன ராசியான குருவோட வீட்டுக்கு அவர் வந்து பயணம் பண்ண போகிறார். பொதுவாக அந்த சனி பகவான் பயணம் பண்ணுற அந்த வீடான குரு பகவானோட வீடு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு நெகட்டிவான ஒரு பொசிஷன். ஸோ சனி வந்து எப்பயுமே அவரோட இருக்கிற இடமும் சரி, அவரோட பார்வையும் சரி, ரெண்டுமே வந்து நமக்கு வந்து அதிகப்படியான நன்மைகளை செய்கிறதில்ல. ஸோ ஆனால் இது வந்து யாருக்கு நன்மையை வந்து செய்கிறதில்ல, யாருக்கு நன்மையை செய்யும் அப்படின்றது தான் நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். யார் யாருக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், யார் யாருக்கெல்லாம் வந்து ரொம்பவே வந்துட்டு நன்மை அளிக்க போகுது, யாருக்கு ரொம்ப தீமை அளிக்க போகுது, யாருக்கெல்லாம் ரொம்ப மாடரேட்டாக இருக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா முதல்ல யாரெல்லாம் ரொம்ப வந்து நிம்மதி ஆகிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் ரொம்பவே வந்துட்டு ரிலீஃப் ஆயிடலாம். அது வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துல வந்து ஆல்ரெடி அவங்களுக்கு இருந்துச்சு, அஷ்டம சனியாக இருந்துச்சு. ஸோ அவங்கெல்லாம் ரொம்பவே ரிலீஃப் ஆகிக்கலாம். இந்த வரப்போகிற இந்த வருடத்தில் வந்து ரொம்பவே அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து குறைஞ்சி நல்ல வந்து சக்ஸஸ் வந்து அவங்களுக்கு நடக்கும், ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். ரொம்பவே கஷ்டப்பட்ட அன்பர்கள் வந்து வேலைக்காக ரொம்ப கஷ்டப்பட்ட அன்பர்கள் வேலையில் வந்துட்டு சேர்ந்துருப்பாங்க, பட் ஆனால் ப்ராஜெக்ட்ஸ் கிடைச்சிருக்காது. வேலையில் வந்து அவங்க சேர்ந்துருப்பாங்க, அவங்களுக்கு சரியான ஊதியம் கிடச்சிருக்காது. வேலையில் சேர்ந்துருப்பாங்க, பட் ஆனால் ரொம்பவே டெய்லி டெய்லி ஏன்டா அந்த வேலையில் சேர்ந்தோம் அப்படின்ற மாதிரியான கஷ்டங்கள் இருந்திருக்கும். கடந்த இரண்டரை ஆண்டுகளாக ரொம்பவே கஷ்டப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு துன்பப்பட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க அந்த கடகராசி அன்பர்கள். படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து சரியான ஒரு ரொம்ப வந்து ஒரு மன உளைச்சலில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி அது நம்ம வந்து இப்போ ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி படிக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்து இருந்திருக்கும். ஸோ அவங்க எல்லாம் வந்து இந்த மார்ச் மாதத்துக்கு அப்புறமா அவங்களுக்கு ரொம்பவே நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து கிடைக்கும். ரொம்பவே நல்ல ஒரு ஒரு பலன்கள் வந்து அவங்க எதிர்பார்க்கலாம் இந்த கடகராசி அன்பர்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனியாகவும், உங்களுக்கு வந்து தனுசு ராசி அன்பர்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாகவும், மீன ராசி அன்பர்களுக்கு வந்துட்டு ஜென்ம சனியாகவும் இது வந்து நடக்க போகுது. கும்பராசி அன்பர்களுக்கு பாத சனியாக வரப்போகுது. ஸோ அந்த ஜென்ம சனி பாத சனி மேஷராசி அன்பர்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் இடத்துல விரயச்சனியாக வந்து வரப்போகுது. ஸோ இவங்க எல்லாம் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். கும்பராசி, மீனராசி, மேஷராசி, கன்னிராசி, சிம்ம ராசி. ஸோ இந்த ஆர்டரை நம்ம வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மீனம், அடுத்து கும்பம், அதுக்கப்புறம் மேஷம், அடுத்தது கன்னி, அடுத்தது சிம்மம். ஸோ இந்த மாதிரி நம்ம அஞ்சு ஆர்டரில் வச்சுக்கலாம். மிக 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 கவனமாக இருக்க வேண்டியது மீனம், ரெண்டாவது வந்து கும்பம், மூணாவது வந்து பார்த்திங்கன்னா மேஷம், நான்கு வந்து கன்னி, ஐந்து வந்து சிம்மம். ஸோ இந்த ஹெராரசி இந்த ஆர்டரில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா மீன ராசிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க பிறந்த அந்த ஜனன ஜாதகத்தில் ஜனன நட்சத்திரத்தில் அவங்களோட ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரத்தில் அந்த சனி வந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது அவங்களுக்கு மிக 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 வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தத்தை வந்து கொடுக்குறாரு. ஸோ அந்த மன அழுத்தத்திலேருந்து பொதுவாக நம்ம வந்து பார்க்கும் பொழுது இதில் லட்சோதி லட்சம் பேர் வந்து இந்த நட்சத்திரத்தில் இந்த ராசியில் வந்து பிறந்திருப்பாங்க. ஸோ அந்த மீன ராசியில் மீன நட்ச அந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய அந்த ரேவதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து நம்ம பிறந்த அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி வந்து இந்த இரண்டரை ஆண்டு காலம் ரொம்பவே வந்து மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். ஸோ அவங்க எல்லாமே வந்துட்டு அவங்களோட மனதை வந்து எப்பயுமே வந்து ரொம்பவே ஃப்ரீயாகவும் ரொம்பவே வந்து ரிலாக்ஸாகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் வச்சுக்கணும். ஸோ யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும், யாருக்கெல்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு ஓகேவாக மேனேஜபிளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மீன ராசியில் சந்திரன் இருக்கு இல்லையா, அந்த சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரன், பௌர்ணமி சந்திரன், அமாவாசையாக இல்லாத சந்திரன், யார் கூடயுமே வந்துட்டு சேராத சந்திரன், இல்லை வந்து சுபகிரகமாக இருக்கக்கூடிய இணைவு, குருவோட இணைவு, குரு சுக்கிரன் இணைவு, குருவோட பார்வை, இந்த மாதிரி வந்துட்டு சனியோடையும் ராகுவோடையும் கேதுவோடையும் இணையாத சந்திரனாக இருந்துச்சு, அது வந்து தேய்பிறை சந்திரனா இல்லை அப்படின்னா அவங்களோட அவங்களுக்கு ஓரளவுக்கு எந்த விதமான தீய பலன்கள் பெரிதளவில் நடக்காமல் அவங்கள வந்து ஓரளவுக்கு சமாளித்து வரக்கூடிய வருடமாக இந்த இரண்டரை வருட ஆண்டு காலம் இருக்கும்.
யாருக்கெல்லாம் ரொம்ப மோசமான பலன்களாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை சந்திரன், தேய்பிறை சந்திரன், தீயவர்களோடு சேர்ந்த அந்த சந்திரன், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீய பலன்கள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கோச்சார ரீதியாக நம்ம வந்து சொன்னாலும் ஜென்ம ஜென்ம சனி அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னாலும் யாருக்கெல்லாம் விதிவிலக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுபத்துவமாக இருக்கிறவங்களுக்கு, அந்த சனி சுபத்துவமாக இருக்கிறவங்களுக்கு ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரத்தில் அவங்க பிறந்தப்ப ஜனன ஜாதகத்தில் அந்த சந்திரன் யாருக்கெல்லாம் வந்து வளர்பிறை சந்திரன் பௌர்ணமி சந்திரனாக வந்து அதோட பார்வையில் வந்து சனி வந்து இருந்து அது சுபத்துவம் ஆகி உங்களுக்கு வந்து சூட்சம சுபத்துவ வலுவாக வந்து நமக்கு வந்து அமையும் பொழுது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன்களை வந்து கிடைக்கும். பெரிதளவில் அதோட நெகட்டிவ்னஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்காது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கும்பம். கும்பம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் இடத்துல வந்து சனி இருக்கார். குடும்பஸ்தானம். அந்த குடும்பஸ்தானத்தில் வந்து கும்பம் இருக்கிறதுனால ரொம்பவே வந்துட்டு நாவடக்கம் வேணும். மனைவி கணவன்மார்கள்ட்ட குடும்பத்தில் வந்து ரொம்பவே வந்து எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல், எந்த விதமான கருத்து வேறுபாடுகளும் இல்லாமல் ரொம்பவே நிதானமாக ரொம்பவே வந்து அந்த வார்த்தைகளை நம்ம உபயோகிக்கிற வார்த்தைகளை ரொம்பவே வந்து பார்த்து கவனமாக நம்ம வந்து உபயோகிக்கணும். நம்ம இரண்டாம் இடத்துல சனி வர்றதுனால நம்ம குடும்பஸ்தானம் லாபஸ்தானம், அந்த குடும்பஸ்தானத்தில் வந்து வருமானம் வருவாய் ஈட்டக்கூடிய அந்த வாய்ப்புகளில் வந்து தடைகள் தாமதங்கள் நிகழும். எந்த விதமான அந்த வருவாய் வந்து உங்களுக்கு வந்து வர்றதுக்கான தாமதம் தடைகள் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பேசுகிற விஷயங்கள் எது நம்ம பேசினாலும் அதில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து முடியும். இது வரைக்கும் நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக என்ன பேசினாலும் நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்டுகிட்டு இருந்தால் உங்களோட வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்கிறத கேட்குறதுக்கு மறுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் பேசுகிற விஷயங்கள் குடும்பத்தில் வந்து சச்சரவுகள் சண்டைகளை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். இதுக்கும் விதிவிலக்கு இருக்குது. அந்த இடத்த சந்திரன் பார்த்துருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து அந்த சனியை வந்து ஜனன ஜாதகத்தில் சந்திரன் பார்த்துருந்துச்சுன்னா சூட்சம சுபத்துவ நமக்கு வந்து இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்பவே வந்து அடுத்தது பாதிக்கப்படக்கூடிய இடத்துல யார் இருக்கான்னா விரயச்சனி, மேஷராசி. மேஷராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வந்து இந்த சன் சனி பகவான் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறாரு. இன்னும் ஒரு மூணு வருட ஆண்டு காலத்துக்கு, இரண்டாயிரத்துலேருந்து மூணு வருட ஆண்டுக்கு வந்துட்டு மூணு வருடத்துக்கு பார்த்திங்கன்னா அவங்க வந்து சஞ்சாரம் செய்ய போகிறாரு. ஸோ அப்படி சஞ்சாரம் செய்யும் பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் வந்து அதிகமாக வந்து அவர் வந்து விரயச்சனியாக வர்றதுனால செலவுகள் வந்து அதிகமாக அதிகரிக்கும். அது அயனசயன போனஸ் போகஸ்தானத்தில் வந்து அந்த சனி பகவான் வந்து சஞ்சாரம் செய்கிறதுனால உங்களுக்கு தூக்கம் க வந்து நம்ம வந்து கடைசியாக நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா என்னென்ன வேலைகள்லாம் பண்ணுவோமோ அதில் வந்து தடைகள், தாமதங்கள், அதில் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் வந்து வெளிநாட்டில் யாராவது இருந்தீங்கன்னா அவங்க வந்து இந்தியாவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம், சொந்த ஊருக்கு வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். வெளிநாட்டுக்கு வந்து நான் போகிறதுக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், நான் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது நடக்காது. அங்கே இருந்தீங்கன்னா திருப்பி வந்துடுவீங்க. ஸோ வந்து அதுக்கடுத்து வந்து ஒரு சின்ன மாற்றங்கள் நடக்கும். அதே மாதிரி எவ்வளோ தான் நம்ம வந்து சம்பாதிச்சாலும் அதில் வந்து விரயங்கள் அதிகமாக இருக்கும், அதிகரிக்கும், விரய செலவுகள் அதிகரிக்கும். அதனால் வந்து அதை நம்ம சுப செலவுகளாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை வந்து நீங்கள் ஏற்படுத்திக்கணும். ஏதாவது ஒரு கோயில் குளம், இல்லை வந்து ஒரு அனாதை ஆசிரமம், இல்லை வந்து ஹேண்டிகேப் இருக்கிற ஒரு ஒரு கேம்ப்பு, இல்லை வந்து யாரெல்லாம் உடல் ஊனமுற்றோர்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அந்த ஒரு இடத்துல வந்து நீங்கள் வந்து அன்பகத்தில் இல்லை வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து அவங்களுக்கு உணவு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே வந்துட்டு அவங்களுக்கு நல்லதாக இருக்கும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு வந்து அவங்களோட வாழ்க்கையை வந்து அவங்களோட கஷ்டத்தில் நீங்கள் பங்கெடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்துட்டு இந்த விரை செலவுகள் கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதே மாதிரி தான் இவங்களுக்குமே ஜனன ஜாதகத்தில் நீங்கள் வந்து சந்திரன் வந்து நல்ல இடத்துல இருந்து, சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரனாக இருந்து பௌர்ணமி சந்திரனாக இருந்து அந்த சனி பகவானை வந்து பார்த்தாங்க பார்த்துருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த நடக்க போகிற பிரச்சனையில் பாதி பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு நடக்காது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கண்டகச்சனி கன்னி ஏழாம் இடம். ஏழாம் இடத்துல வந்து உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். வரப்போகிற வந்து இந்த மூணு ஆண்டு காலம், இரண்டரை ஆண்டுலேருந்து மூணு ஆண்டு காலம் வந்து சனி பகவான் வந்து ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறார். இப்படி சஞ்சாரம் செய்யும் பொழுது என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கன்னி ராசியில் வந்து கன்னிராசி அன்பர்கள் எழுபது சதவீத பலன்களை வந்து அடைவார்கள். ஏழாம் இடத்துல வந்து இந்த சனி வர்றதுனால, கண்டகச்சனியாக வர்றதுனால உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். பயணம் செய்யும் பொழுது மனைவிமார் கணவன்மார்கள் வந்து இர இரண்டு பேரும் வந்து இடையிடையே பேசும் பொழுது கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்துக்கணும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு சண்டைகள் வந்து வரும். இந்த சோப்பு டப்பா எங்கே இருந்துச்சு, இந்த சீப்பு எங்கே இருந்துச்சு, சாவி எங்கே இருந்துச்சு அப்படின்னு வந்து இந்த மாதிரி விஷயங்களில் வந்து தேட ஆரம்பித்து சின்ன சின்ன சண்டைகள் பெரிய சண்டைகளாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கணவன்மார்கள் மனைவிமார்கள்ட்ட சரணடையணும், மனைவிமார்கள் கணவன்மார்கள்ட்ட சரணடையணும். குடும்பத்தில் இது வரைக்கும் நீங்கள் என்ன வேணாலும் வந்து பேசியிருக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம், அப்படித்தானே நான் இருப்பேன் அப்படின்னு இருக்கலாம். ஆனால் வந்து இப்போ நீங்கள் அப்படி பேசுனீங்கன்னா சின்ன சின்ன சண்டைகள் பெரிய சண்டைகளாக மாறி பெரிய பிரச்சனைகள் வந்து நடக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து நம்மளோட வேலைகளை நம்மளோட விஷயங்களில் கொஞ்சம் வந்து கோபத்தை வந்து குறைச்சிட்டு விட்டு கொடுத்து போகிறதுக்கான ஆண்டு இது. இந்த இரண்டரை ஆண்டுகள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். முக்கியமாக வந்து நீங்கள் பண்ண போகிற கூட்டு தொழில் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மனைவி, இவங்க ரெண்டு பேர்ட்டையும் ரொம்பவே கவனமாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும், ரொம்ப பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். அதே மாதிரி அடுத்தது சிம்மம். சிம்மம்னு வரும்போது எழுபத்தி ஐந்து சதவீதம் வந்துட்டு உங்களுக்கு வந்து நன்மைகள் நிகழும். இந்த அஷ்டமச்சனியாக வரும் வரும் பட்சத்தில் வந்துட்டு நம்ம வேலை செய்கிற இடத்துல ரொம்ப ரொம்ப மிக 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 ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த பிரச்சனைகள் வேணாலும் வரலாம், நம்மளை வந்து யார் வேணாலும் வந்து நம்மளை வந்து சோதிக்கலாம். ஸோ அதனால் வந்து ரொம்ப கவனமாக இந்த இந்த இரண்டரை ஆண்டு காலத்தை வந்து நீங்கள் நிகழ்த்தணும். உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து வேலைப்பளு அதிகமாகும். குடும்பத்தில் வந்துட்டு சிக்கல்கள் வந்து இருக்கும். நீங்கள் போகும் போயிட்டு வரும்பொழுது ட்ராவலில் ரொம்ப நிதானமாக இருக்கும். ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்பவே கவனமாக போகணும். முட்டிக்கு கீழே முழங்காலுக்கு கீழே வந்து உங்களுக்கு வந்து அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இதுவுமே எப்படி குறையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ஜனன ஜாதகத்தில் சந்திரன் வந்து சனி பகவானை பார்த்துருக்கணும். சனி பகவானை பார்த்துருக்கும் பட்சத்தில் அது வந்து உங்களுக்கு சுபத்துவம் ஆயிருந்தால் உங்களுக்கு வந்து அந்த பலன்களில் நடக்க போகிற கெடுதல்களில் கொஞ்சம் நன்மைகள் இருக்கும், குறைவான கெடுதல்கள் நிகழும். ஸோ இந்த சிம்மராசி அன்பர்கள் பொதுவாகவே பார்த்திங்கன்னா அப்படின்னா வந்து ரொம்பவே வந்து ஆளுமை திறன்கள் மிக்கவராக இருப்பாங்க. ரொம்ப வந்து கோபம் அதிகமாக வரும். அவங்க வந்து ஒரு விஷயத்தை செய்கிறாங்க அப்படின்னா அதே வேகத்துக்கு எல்லாரும் செய்யணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்துட்டு பொறுமை, யோகா, அதுக்கப்புறம் வந்து உடற்பயிற்சி, அதுக்கப்புறம் காலையில் வந்து நீங்கள் வந்து ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கணும். எதையுமே தலையில் போட்டு எடுத்துக்கக்கூடாது. ரொம்பவே வந்து ரிலாக்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஆண்டு வரப்போகிற அந்த இரண்டரை ஆண்டுகள் வந்து ரொம்பவே நிதானமாகவும் ரொம்பவே வந்து பொறுமையாகவும் ரொம்பவே வந்து எந்த விஷயங்களில் யார் உங்களை வந்து அசிங்கப்படுத்தினாலும் அவமானப்படுத்தினாலும் அதை நீங்கள் வந்து பொருட்படுத்தாமல் இருக்கிற இடத்துல இருக்கிற வேலையை வச்சுண்டு அப்படியே அந்த ரெண்டரை வருஷத்தை ஓட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நன்மையாக இருக்கும். யாராவது ஃபாரின் போகணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நிகழும். அதே மாதிரி வந்து ப்ரொமோஷன்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ வந்து ரொம்பவே வந்து கவனமாக இருக்கணும். இருக்கிற வேலையை விட்டுட்டு அடுத்தது வந்து நான் இது பண்ண போகிறேன் அது பண்ண போகிறேன் அப்படின்னு பண்ணாமல் உங்களோட வேலையை கரெக்டாக செய்யுங்க. உங்களுக்கு பலன்கள் வந்து கண்டிப்பாக வந்து சேரும். சரி, ஓகே. மீதி இருக்கிற அந்த கடகராசிக்கு சூப்பராக இருக்கும்னு சொல்லியாச்சு. அடுத்து துலாமுக்கு சூப்பராக இருக்கும்னு சொல்லியாச்சு. மகரத்துக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். முயற்சி ஸ்தானத்தில் வந்து வரார் சனி பகவான். முயற்சி ஸ்தானத்தில் வரும்பொழுது ரொம்பவே வந்து தடைகள் தாமதத்தை கொடுத்தாலும் அவர் வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்துட்டு அவர் உங்களோட ராசிநாதன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் முயற்சியில் வந்து நீங்கள் என்ன முயற்சிகள் செஞ்சாலும் நடக்கும். திருமணம் வந்து கைகூடும். உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை வாய்ப்புகள் அதிகமாகும். உங்களுக்கு என்ன முயற்சி ஸ்தானத்தில் நீங்கள் என்ன இதெல்லாம் வந்து பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே கொஞ்சம் சின்ன தாமதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக நடக்கும். விநாயகர் விநாயகர் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது மகர ராசிக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல வந்து சத்ரு ருணு ரோகஸ்தானத்தில் வந்து அவர் வந்து இருக்கார், அமரப்போகிறாரு. ஸோ வந்து எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் கடன் தொல்லைகள் ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஏதாவது வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, உங்களுக்கு வந்து பூர்வீக சொத்து வர்றது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வந்து அமைய போகுது. ஏன்னா துலாம் வந்துட்டு அதுக்கு நட்பு வீடு. ஸோ உங்களுக்கு சாதகமான சுக்கிரனோட ஆதிபத்தியில் இருக்கிற அந்த துலாம் வீட்டுக்கு சாதகமான பலன்கள் தான் நிகழப்போகுது. அதே மாதிரி ரிஷபம், ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து இது வரைக்கும் வேலை இல்லாமல் சும்மா சுற்றிக்கிட்டு இருந்தாவா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஃபாரின் கிளம்பியிருப்பா. அதே மாதிரி வந்து நல்ல ஒரு வேலையில் போய் செட்டில் ஆகிருப்பாங்க. அதே மாதிரி எங்கெல்லாம் வந்துட்டு நன்மைகள் நிகழுமோ, இது வரைக்கும் என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு இருந்த அந்த மூணு வருட காலம் வேலையை துளைத்துட்டு பத்தாம் இடத்துல இருந்த அந்த சனி பகவான் வந்து அவ்வளோ பிரச்சனைகளை கொடுத்துருந்தாலும், என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருந்தாலும், அவ்வளோ கடன்கள் அவ்வளோ அவ்வளோ வந்துட்டு கஷ்டங்களில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து இப்போ இந்த மார்ச் மாதம் வரப்போகிற அந்த பெயர்ச்சியில் பதினொன்றாம் இடத்துக்கு வரப்போகிற சனி வர்றதுக்கு முன்னாடியே உங்களை வந்து ஒரு நல்ல பொசிஷனில் உட்கார வச்சுருப்பா. அந்த நல்ல பொசிஷனில் நீங்கள் வந்து ஃபாரின் போயிருப்பீங்க, நல்ல வேலையில் வந்து சேர்ந்துருப்பீங்க. இது வரைக்கும் நமக்கே அந்த வேலையை கொடுத்துருப்பாங்களா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு நல்ல வேலையை வந்து அமைந்திருக்கும். இது வரைக்கும் வந்து உங்களை கூப்பிடாதவங்க இப்போ வந்து கூப்பிட்ருப்பாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அமைந்து இந்த வருடத்தில் வந்து செல்வ செழிப்போட நல்ல வந்து ஒரு லாபஸ்தானத்தில் வந்து அமைந்திருக்கிறாரு. ஸோ உங்களுக்கு வந்து ரொம்பவே லாபகரமான வருடமாக இந்த மூணு வருடம் அமையும். நல்ல ஒரு கஷ்டங்கள்லாம் போக்கி இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் இப்போ வந்து பனி போல் விலகியிருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து விருட்சகம், விருட்சகத்துக்கு ஐந்தாம் இடத்துலையும் மிதுனத்துக்கு பத்தாம் இடத்துலையும் சஞ்சாரம் செய்ய போகிறார். அடுத்தது தனுஷுக்கு அர்த்தாஷ்டம சனியாக வரப்போகிறார். ஸோ அந்த தனுசு ராசி அன்பர்கள் அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு நம்ம வரும்பொழுது நான்காம் இடத்துல வந்து சனி பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். அந்த நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது சனி பகவான் என்ன செய்ய போகிறார் அப்படின்னா, நீங்கள் வந்து வண்டி வாகனங்களை செய்யும் செல்லும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த பயணத்தில் ரொம்பவே கவனமும் நிதானமும் இருக்கணும். எந்த விதமான பிரச்சனைகள் நீங்கள் வந்து நடந்தாலும் அதில் வந்து ரொம்பவே கவனம் ரொம்பவே அவசியம். ரொம்ப மிதமான வேகத்தில் வந்து வண்டியை நீங்கள் வந்து ஓட்டணும். யார் நம்மளை வந்து பின்னாடி வந்து நம்ம டூ வீலரில் போகும்போது மாட்டு வண்டியில் போகிறவா நம்மளை வந்து மிந்தினா கூட நீங்கள் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் ரொம்பவே வந்துட்டு மெதுவாக, ரொம்பவே கவனமாக, ரொம்பவே நிதானமாக ஒரு ஒரு பதினைந்து நிமிடம் பத்து நிமிடம் ரோடு வந்து கிராஸ் பண்ணுறதுக்கு டைம் ஆனாலும் ரொம்ப நிதானமாக ரொம்ப கவனமாக நீங்கள் வந்து செயல்படணும். அதே மாதிரி நடக்கும்போது கூட சின்ன கல் கூட நம்ம மேலே வந்துட்டு ஏறி அதனால் நமக்கு வந்து பிரச்சனைகள் கூட நடக்கலாம். ஸோ காலை நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கணும். வயதானவர்கள், வயது முதிர்ந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த அர்த்தாஷ்டம சனியில் அஷ்டம சனியில் ரொம்பவே கவனம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த ஏழரை சனி நடக்கும் பொழுது ஐம்பது வயதுக்கு மேலே யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மூட்டு வலி, முட்டி வலி, கால் வலி அந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு முறை திருநள்ளாறு சென்று வந்தால் ரொம்பவே சிறப்பு. அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் வேண்டிக்கணும். அதே மாதிரி திருப்பஞ்சீலி திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற திருப்பஞ்சலி கோயிலில் யமன் வந்து இருக்கிறார். அங்கே வந்து நீங்கள் வந்து காலையில் ஏழு மணிக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே அபிஷேகம் ஆராதனை வந்து நடக்கும். அதை நீங்கள் பார்த்து அங்கே இருக்கிற அபிஷேகத்தை வாங்கிட்டு அந்த யமன்கிட்ட வேண்டிக்கணும், என்னை என்னை கொஞ்ச நாள் வச்சிட்றா, என்னோடய ஃபேமிலி இன்னும் வந்துட்டு எனக்கு வந்து பேர பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க, அவங்களோட கல்யாணத்தெல்லாம் பார்த்துட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கணும். உங்களோட கால் வலி, உங்களோட உடம்பு வலி, உங்களோட டயர்ட்னஸ் எல்லாமே வந்து போகும் அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா. அதே மாதிரி திருக்கடையூரில் போயிட்டு உங்களுக்கு வந்து யாரெல்லாம் ஐம்பது வயது அறுபது வயது நிறைவடைந்திருக்கீங்களோ அவங்கெல்லாம் போயிட்டு திருக்கடையூரில் திருமணம் பண்ணிக்கிறது நல்லது. அறுபதாம் கல்யாணம், ஐம்பதாவது வருடம், எழுபத்தி ஐந்தாவது கல்யாணம், அந்த மாதிரி வந்து சதாபிஷேகம், ஸோ இதெல்லாமே நீங்கள் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்னும் கொஞ்ச நாள் என்னை வச்சிடுறா, நான் வந்து பார்த்துட்டு வந்துடுறேன், எல்லாத்தையும் வந்துட்டு நான் அனுபவிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் ஆயிலை வந்து நீட்டித்து கொடு அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிண்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த நோய் தொல்லைகள், கால் வலி, மூட்டு வலியிலிருந்து மீளணும் அப்படின்னா இவரை போய் ஒரு வாட்டி வந்து தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மிதுனம். மிதுனம்னு வரும்பொழுது எண்பது சதவீத பலன்கள் வந்து கிடைக்கும். ஸோ வந்து பத்தாம் இடத்துல வர்றதுனால நம்ம வந்து தொழில் ஸ்தானத்தில் வந்து ஒரு வராரு. இது வரைக்கும் நீங்கள் வந்து ஏதாவது பெரிய முதலீடுகள் போட்டிருந்து பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா இனிமேல் அந்த மூணு வருஷத்தில் பெரும் முதலீடுகள் போடாமல் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. பெரிய முதலீடுகள் போடாமல் லாபங்கள் வரும்பொழுது ரொம்பவே வந்துட்டு ரொம்ப டிலே ஆகி தான் வரும். ஸோ அதனால் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து எல்லா ராசிக்கும் நம்ம வந்து சொல்லியாச்சு என்னென்ன விகிதாச்சாரத்தில் வந்து என்னென்ன பலன்கள் நடக்குது அப்படின்றத வந்துட்டு ஒன்றாம் இடத்துலேருந்து பன்னிரெண்டாம் இடம் வரைக்கும் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிற இடத்த அந்தந்த ராசிக்கு என்ன இடத்துல அவர் சஞ்சாரம் செய்கிறார் அப்படின்றத காலபுருஷ தத்துவத்தைப்படி அதுலேருந்து ஆரம்பித்து மீனம் வரைக்கும் நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ வந்து மேஷ ராசி பன்னிரெண்டாம் இடம் எழுபது சதவீத பலன்களை வந்து அவர் கொடுக்குறார். அதே மாதிரி ரிஷப ராசி பதினொன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார், தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் பலன்களை வந்து அவர் கொடுக்குறார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மிதுனம் ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து சனி சஞ்சாரம் செய்கிறார், எண்பது சதவீத பலன்கள் வந்து கொடுக்குறார். அதே மாதிரி அடுத்து கடக ராசிக்கு தொண்ணூறு சதவீதம் பலன்களை வந்து கொடுக்குறார், ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனியாக வருது, எழுபத்தைந்து சதவீத பலன்களை வந்து கொடுக்குறார். கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல வருது கண்டகச்சனியாக, எழுபது சதவீத பலன்களை வந்து கொடுக்குறார். துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து அந்த சனி பகவான் சஞ்சாரம் செய்து தொண்ணூத்தைந்து சதவீதம் பலன்களை வந்து கொடுக்குறார். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சு தொண்ணூத்தொரு சதவீதத்தை வந்து பலன்களை வந்து அவர் கொடுக்குறார், நன்மை பலன்களை கொடுக்குறார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு உங்களுக்கு நாலாம் இடமா வந்து எண்பது சதவீத பலன்களை கொடுக்குறார். அடுத்து மகர ராசிக்கு தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் பலன்களை வந்து கொடுக்குறார். மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்து அறுபத்தைந்து பலன்களை வந்து கும்பராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொடுக்குறார். மீன ராசிக்கு ஐம்பது சதவீத பலன்களை ஒன்றாம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சு கொடுக்குறார். ஸோ இந்த மாதிரி பன்னிரெண்டு இடங்களுக்கு பன்னிரெண்டு பலன்களை வந்து அவர் கொடுக்குறார், வேறு வேறு பலன்களை வந்து கொடுக்குறார். ஸோ இந்த சனி பகவான் பொதுவாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து தர்ம கர்மாதிபதி.
அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம வந்து எந்த விதமான கெடுதல்களும் யாருக்கும் நினைக்காம உண்மையாக நமக்கு இருந்தோம் அப்படின்னாலே இவர் வந்து ஒரு ஜட்ஜு மாதிரி இருப்பார். ஸோ எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் உங்களை வந்து காப்பாற்றி கூப்பிட்டு வந்துடுவார். நீங்கள் செய்கிற வேலைக்கு உண்மையாக இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது. எந்த பிரச்சனைகள் வந்தாலும் நேர்மையாக இருந்து அந்த விஷயத்தை வந்து நீங்கள் கடந்து சென்றீங்க அப்படின்னா உங்களை வந்து சோதிப்பார். உங்களுக்கு யாரெல்லாம் வந்துட்டு நண்பர்கள், உங்களுக்கு யாரெல்லாம் எதிரிகள் அப்படின்றத ட்ரூ கலர்ஸ் வந்து காமிச்சிருவார். இந்த டைமில் வந்து உங்களை ஒரு வாழ்க்கையில் வந்து பெரிய இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கான உங்களை வந்து பயிற்சி வந்து கொடுப்பார். உங்களுக்கு நீங்கள் வந்து சனி ஒரு ஒரு சனி பயிற்சி நடக்குது அப்படின்னாலே நமக்கு வந்து மூணு வருட காலம் அது நடக்குது. வந்து ராகு கேது பயிற்சி நடக்குதுன்னா ஒன்றரை வருட காலம் நடக்குது. குரு பயிற்சி நடக்குதுன்னா ஒரு வருட காலம் நடக்குது. ஸோ இந்த மாதிரியான பெரிய பயிற்சிகள் நடக்கும் பொழுது நமக்கு வந்து இந்த கிரகங்கள் பொதுவாகவே சஞ்சாரம் செய்கிறது ரொம்பவே வந்துட்டு நமக்கு வந்து பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திடாதா, நமக்கு ஒரு பெரிய வந்து ஒரு நன்மைகளை செய்திடாதா அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும் பொழுது இந்த நன்மைகளை வந்து செய்யும். உங்களுக்கு சனி பகவான் மாதிரி கொடுக்குறவர் யாருமே கிடையாது. நீங்கள் என்ன உழைப்பு போடுறீங்களோ அதுக்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் வந்து உங்களை உண்மையாக உழைக்க வச்சிருவார், உங்களுக்கு வேர்வை சிந்த வச்சிருவார், உங்களுக்கு வந்து அவர் நன்மையை கொடுப்பார். ஆனால் வந்து நீங்கள் உழைக்கணும், உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். என்னன்னாலும் பார்த்துக்கலாம், செஞ்சிடலாம். அந்த மாதிரி வந்து ஒரு துளி வியர்வைக்கு ஒரு து ஒரு ஒரு பவுன் தங்க காசு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் உழைக்கிறீங்களோ அவ்வளோ வந்துட்டு உங்களுக்கு வந்து பலன்கள் வந்து அவர் கொடுப்பார். கண்டிப்பாக உங்களை உழைக்க வச்சிருவார். நானாக இதெல்லாம் செஞ்சேன், நானாக இதெல்லாம் பண்ணேன், இவ்வளோ பழுவா, இவ்வளோ வேலையா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்துட்டு அவர் வந்து கரெக்டான டைமில் கரெக்டான விஷயங்களை ப்ரொமோஷனை கொடுத்து உங்களுக்கு வேலை பளுவை அதிகரித்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பொறுப்பை கொடுத்து உங்களை வந்து சோதித்து உங்களை வந்து ஒரு ட்ரைன் பண்ணி ஒரு நல்ல இடத்துக்கு ஒரு நல்ல பொசிஷனில் உங்களை கொண்டு போய் உட்கார வச்சிருவார். இதுதான் அந்த சனிப்பெயர்ச்சியோட பலன்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிப்பெயர்ச்சி பலன்கள். ஸோ உங்களுக்கு அந்த பதிவு ஒன்று பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக அந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்து என்னோடய வீடியோக்களோட பதிவுகள் வந்து வந்துகிட்டே இருக்கும். இது வந்து அஸ்ட்ராலஜி ஒரு தேடல், versatile probe. நான் உங்கள் தினேஷ், இது உங்கள் versatile probe. Thank you.